சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், செத்த மிருகங்கள் மூலமாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்தை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இது வந்து செத்த பாம்பை குறிக்கிற வசனம். அந்த பாம்பாகிய வலு சர்ப்பமாகிய அந்த பிசாசானவனுடைய தலையை இயேசு கிறிஸ்து நசுக்குவார் அப்படின்ட்டு இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த செத்த கிரியைகள், பிசாசுக்குள்ள இருக்கிற அந்த கசப்பு, விரோதம், வைராக்கியம், இது எல்லாத்தையும் அவன் என்ன செய்யறான், மனுஷங்களுக்குள்ள புகுத்து அவன் என்ன பண்றான், கிரியை செய்ய வைக்கிறான். தன்னால முடியல, தான் வந்து தலையை நசுக்கப்பட்டுட்டோம், வால் மட்டும்தான் ஏதோ உடம்பு தான் கொஞ்சம் துடிச்சிட்டு இருக்கு. அதனால என்ன செய்யறான், மனுஷங்க மூலமாக அந்த காரியத்தை நடப்பித்து தன்னுடைய ராஜ்யத்திற்கு தேவையான ஆட்களை ஸ்தாபித்து அவன் ஜீவனுள்ள, அதாவது உயிரோடு இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்கலாம் அப்படின்னு அவன் ட்ரை பண்றான். இப்போ நம்ம வேதத்துல பார்த்தீங்கன்னா யோசேப்புடைய காரியத்தை நம்ம பார்க்கோம். அவனை வந்து அவனுடைய சகோதரர்கள் அவனை கொலை செய்யணும் அப்படின்ட்டு மூர்க்க வெறி கொண்டு அவனை குழியில தள்ளி அப்புறம் இஸ்ரவேலர் கையில விற்று போடுகிறாங்க. அவங்களுடைய மெயின் டார்கெட் என்ன அப்படின்னா, யோசேப்புடைய சொப்பனம் நிறைவேறக்கூடாது, அவனை நாம யாரும் வணங்கிடக்கூடாது, என்னை விட நீ பெரிய அதிகாரி ஆயிருவியோ, உனக்கு கீழே நாங்க இருக்கணுமோ அப்படிங்கிற அந்த கசப்பு உணர்வு, அந்த வெறுப்புல அவங்க என்ன செய்யறாங்க, யோசேப்பு இப்படி செய்யறாங்க. ஆனா பின்னாட்கள்ல அவங்க வந்து யோசேப்பு கிட்ட வரும்போது யோசேப்பு சொல்றான், நீங்க என்ன என்ன செஞ்சீங்க, தவறான காரியங்கள்ல நீங்க வந்து எனக்கு நன் தீமை செய்தீங்கள, கர்த்தரோ அதை நன்மையாக மாற பண்ணினார். இப்போ பிசாசு நம்ம வாழ்க்கையில இப்படி அநேக நபர்கள் மூலமாக, ஏன் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குள்ள கூட இப்படிப்பட்ட கிரியைகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற சமாதானம், சந்தோஷம், ஐக்கியம், மரியாதை, கௌரவம், இது எல்லாத்தையுமே கொலைக்க அவன் ட்ரை பண்றான் பண்றான் பண்ணுவான், பண்றான், பண்ணிக்கிட்டு இருப்பானா இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருப்பீங்களா இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் அவன் ஈடுபடுறான். ஏன்னா அது செத்த கிரியைகள். அந்த செத்த கிரியைகள் மூலமாக நம்ம குடும்பத்துல ஒரு நாற்றம் ஏற்படணும், ஒரு வலி ஏற்படணும், ஒரு விரிசல் ஏற்படணும், கர்த்தரின் கோபம் நம்ம குடும்பத்துல வரணும்னு அவன் பண்றான். ஆனா யோசேப்பை தேவன் எப்படி நன்மைக்கு எதுவாக மாற்றினாரோ அதே போல அவன் மூலமாக நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா பாதிப்புகளையும் தேவன் என்ன செய்கிறார், நன்மையாக மாற்றுவார். தாவீது சிக்லாக்குல தன்னுடைய ஜனங்களை எல்லாத்தையும் வச்சுட்டு நானூ அறுநூறு பேரோட பெலிஸ்தே தேசத்திற்கு அந்த ராஜாவுக்கு உதவி செய்யும்படியாக போறான். ஆனா திரும்பி வந்து பார்த்தா சிக்லாக் முழுவதையும் அமலேக்கியர் வந்து கைப்பற்றிட்டு போயிடுறாங்க. ஆனா உடனே சுத்தி இருக்கிற மனிதர்கள் எல்லாமே இந்த தாவீதுனால தான் நம்ம குடும்பத்தை, நம்ம ஆட்டுக்குட்டிகளை, நம்மளுடைய எல்லாத்தையுமே இழந்தோன்னு அவனை கல்லெடுத்து அறி எரியணும்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. இப்போ தாவீது கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டு அங்க இருக்கிற நானூறு பேரோட போறான். ஆற்றங்கரையில இரநூறு பேர் நின்றுதாங்க.
மீ திரும்பவும் போகிறான். இரநூறு பேரோட போய் நாள் முழுக்க சண்டை போட்டு தாவீது அந்த அமலேக்கியரை முறியடிக்கிறான். முறியடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? அவன் இழந்து போனது மட்டும் இல்லை, அவங்க இதுக்கு முன்னாடி வேற சில நாடுகளெல்லாம் கைப்பற்றிட்டு வந்த கொள்ளை பொருள் அவ்வளவு ஏராளமாக இருந்துச்சான். அவன் தனக்கும் வச்சுக்கிட்டு தான் கூட வராம முறுமுறுத்தாங்களே அவங்களுக்கும் கொடுத்து, இன்னும் ஸ்தானாதிபதிகளுக்கு, இன்னும் தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் அந்த கொள்ளை பொருளை பங்கிட்டு கொடுக்குற அளவுக்கு கர்த்தர் நிறைய ஆசீர்வதிச்சு கொடுத்தார். ஒருவேளை நம்ம இழந்து போனது இன்னைக்கு பிசாசோடைய அந்த செத்த கிரியைகள்னால நம்ம இழந்து போனது நிறைய காரியமா இருக்கலாம். ஆனா கர்த்தர் திரும்ப கொடுப்பாரு பாருங்க, அது ரெட்டிப்பாலாம் இருக்காது, அதுக்கும் மேல சொல்ல முடியாத அளவுக்கு தேவன் அதிகமாக கொடுப்பார். அப்படித்தான் யோசேப்பின் வாழ்க்கையின் தலையை தேவன் நிமிர்த்தினார். தாவீது ராஜாவுடைய சம்பத்தை அப்படிதான் தேவன் நிமிர்த்தினார். ஒருவேளை யாரோ ஒருத்தர் ஏமாற்றினதுனால நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். யாரோ ஒருத்தர் தவறான வழி நடத்ததுனால நம்ம திருமண வாழ்க்கைய கசப்பாக மாறி இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு உறவுக்குள்ள இருந்த பகையினால அந்த என்னது நெருக்கமா இருந்த உறவு தூரமா போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த பிசாசின் மூலமாக நம்ம வாழ்க்கையில வந்த எல்லா விதமான துர்நாற்றத்தையும் தேவன் எப்படி மாற்றுவார்னா, ரொம்ப ஆசீர்வாதமாக, இரட்டத்தனையாக, அதிலும் மேலானதாக தேவன் வந்து மாற்றுவார். அப்போ இப்படிப்பட்ட நபர்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில தேவன் ஏன் அனுமதித்திருக்கிறார் அப்படின்னா, அவங்கள பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு அவங்களோ அவங்களுடைய பலவீனம் இது. அவங்களுக்கு எங்கேயோ ஒரு பலவீனம் இருக்க போய் தான் இந்த பிசாசானவன் என்ன செய்யறான், அவங்களை தனக்குள்ளாக இழுத்து கொள்கிறான். அவங்களுக்குள்ள வெளிச்சம் எங்கேயோ குறைவா இருக்கு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு செத்த கிரியைகளுக்கான கதவு திறந்திருக்கு. அப்போ நம்ம அவர்களுக்காக ஜெபிக்கணும். அதே சமயம் இதன் மூலமாக குடும்பத்திற்குள்ள ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு தேவன்கிட்ட நம்ம மன்றாடி அதற்காக ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும்போது தேவன் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான பிசாசின் மூலமாக வந்த செத்த கிரியைகள், அவன் யார் மூலமாக இதை நடப்பிக்கிறானோ அவங்களுக்குள்ள இருக்கிற செத்த கிரியைகள் அதையும் சேர்த்து தேவன் நம் வாழ்க்கையில சரி செய்வார். ஆஹ் ஒருவேளை நீங்க யாராவது ஒருத்தருடைய ரட்சிப்புக்காக ரொம்ப கர்த்தர்கிட்ட வேண்டி ஜெபித்து கொண்டு இருக்கலாம். எப்பா இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்களே, இவ்வளவு துன்மார்க்கமா இருக்காங்களே, என்னைக்குப்பா மாறும்னு. அவங்க வாழ்க்கை மாறும்போது பாருங்க, டேர்ன் பண்ணி பாருங்க, நீங்க எங்கேயோ கர்த்தருக்குள்ள வளர்ந்துருப்பீங்க, உங்க குடும்பத்தின் கிருபை எவ்வளவோ வளர்ந்துருக்கும், அவங்களுடைய மனமாற்றம் அந்த குடும்பத்திற்கு அவ்வளவு ஆசீர்வாதமாக மாறும். பிசாசோடைய அந்த நசுக்கப்பட்ட நிலைமையில கூட அவன் கொண்டு வருகிற போராட்டத்தை நம்ம பெரிதாக நினைக்காம ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நம்ம வந்து கை கை கொள்ளும் போது, அவரை நம் நோக்கி பார்க்கும்போது நம் வாழ்க்கையில இதுவரைக்கும் வந்த எல்லா செத்த காரியங்களும் மறைந்து எல்லாமே ஜீவனுள்ள உயிருள்ள காரியமாக மாறும். God bless you.